ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு இல் டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலை கைப்பற்றி, முருகன் சிலையும் நடராஜர் சிலையும் திருடிக்கொண்டு கப்பலில் செல்லும்போது, கடலில் புயலும் மழையும் ஏற்பட்டு கப்பல் கவிழும் நிலை வந்தது. கடவுள் சிலையை திருடிக்கொண்டு வந்ததால்தான் இப்படி எல்லாம் நடக்கிறது என்று பயந்து போன டச்சுக்காரர்கள் சிலைகளை கடலில் வீசினர். சிலையை கடலில் போட்ட அடுத்த நிமிடம் மழையும் புயலும் நின்றுவிட்டது. பல ஆண்டுகள் கழித்து திருமலை நாயக்கரின் பிரதிநிதி வடமலையப்பன் பிள்ளைக்கு கனவில் முருகப் பெருமான் தோன்றி என் சிலை கடலில் உள்ளது, அதன் மீது எலுமிச்சை மிதக்கும், மேலே கருடன் வட்டமிடும் என அறிகுறி சொன்னார். அந்த அறிகுறிகளின் படி தேடியவர்கள் கடலிலிருந்து முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் மீட்டனர். ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டில் நடராஜர் சிலையையும் முருகப் பெருமான் சிலையையும் கோயிலுக்குள் கொண்டு வந்து கருவறையில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது. பல வருடங்கள் முருகப் பெருமானின் சிலை கடலில் இருந்ததால் உப்புத்தன்மையால் சிலையில் அரிப்பு ஏற்பட்டு, அதனால் உருவான சேதத்தை இன்றும் சிலையில் காணலாம். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.